அனைவருக்கும் வணக்கம். ஐபிஎல் குறித்து தான் இந்த காணொலியில நம்ம முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். ஏன் பார்க்க இருக்கின்றோம் அப்படின்னா, ஐபிஎல் வந்து அடுத்த வருடத்திற்கான ஐபிஎல் வந்து ஒரு பரபரப்பை வந்து இப்பவே ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. ஏன் பரபரப்பு இப்பவே ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா, இப்போ நடக்க போகின்ற மெகா ஏலம் தான். இன்னும் 2 மாதங்கள்ல வந்து ஐ.பி.எல். மெகா ஏலம் வந்து நடக்க போகுது. இது ஏன் மெகா ஏலம் நடத்துறாங்க, அதனுடைய முக்கியமான அம்சம் என்ன, ஐபிஎல் எந்த நிலையில இப்போ இருக்கு, எவ்வளவு பரிசு தொகை, யார் யாரெல்லாம் தக்க வைக்க வாய்ப்பு இருக்கு, தக்க வைக்கிறதுக்கான விதிமுறைகள் என்னென்ன, பிசிசிஐ வந்து கூடுதலாக வந்து பணம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. வீரர்களுக்கும் சரி அணிகளுக்கும் சரி கூடுதல் பணத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. தோனியோட நிலை என்னவா இருக்க போகுது, மும்பை அணி வந்து தன்னுடைய அணியை வந்து எப்படி கட்டமைக்க போகுது, ஒவ்வொரு அணியும் எப்படி வீரர்களை தக்க வைக்க போறாங்க, அது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம முழுமையாக பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த காணொலியை பாருங்க. உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. சரி வாங்க, என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னா நம்ம பார்ப்போம்.
மெகா ஏலம்னா என்ன? அது முக்கியமா ஏன் நடத்துறாங்க?
வணக்கம். மெகா ஏலம்னா ஒன்றும் இல்லை, ஏன்னா இது வந்து ஒவ்வொரு 3 வருடத்துக்கும் ஒரு முறை இந்த மெகா ஏலம் நடத்துவாங்க. ஏன் நடத்துறாங்க அப்படின்னா, தொடர்ச்சியா வீரர்கள் வந்து ஒரே அணியில விளையாடும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு சாதாரண கிரிக்கெட் மாதிரி ஆயிடும். இப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் 11 வீரர்கள் எப்படி அந்த அணி சார்பாக விளையாடுறாங்களோ அது மாதிரி ஐபிஎல்லும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடாக இந்த 11 பிளேயர்ஸ் இல்லைன்னா அவங்க ஏலத்தில் எடுக்கிற மேக்ஸிமம் 25, 18 to 25 இந்த பிளேயர்ஸே மாறி மாறி ஒரு அணிக்காக விளையாடும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது, ஒரு ஆர்வத்தை உருவாக்காது. ஒவ்வொரு அணிக்கும் அவங்க மாறி மாறி விளையாடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு வித்தியாசமான உணர்வை கொடுக்கும், என்டர்டைன்மெண்ட்டை கொடுக்கும். அப்படின்றதால தான் இந்த மெகா ஏலத்தை வந்து நடத்துகிறாங்க. இந்த மெகா ஏலம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டை கீப் அலைவ், அது வந்து ஒரு புத்துணர்வோடு வச்சுக்கிறதுக்காக தான் இதை நடத்துகிறாங்க. இதன் மூலியமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு விருப்பமான ஒரு விளையாட்டு வீரர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விருப்பமான ஒரே அணியில தான் விளையாடுவார் அப்படின்னு கிடையாது, வெவ்வேறு அணிகளில் போய் விளையாடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ அதுதான் முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெகா ஏலத்தோட நோக்கம். இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெகா ஏலத்தின் மூலியமாக ஒவ்வொரு அணியோட விருப்பம்னு ஒன்று இருக்கும், ஒவ்வொரு அணியோட ரசிகர்களின் விருப்பம்னு ஒன்று இருக்கும். நம்ம அணிக்காக வந்து தோனி விளையாடலாம், நம்ம அணிக்காக ரோஹித் சர்மா விளையாடலாம் எப்படி இருக்கும். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அணிக்காக வந்து ரிஷப் பண்ட் வர போறாரு, பூம்ரா வர போறாரு, அது மாதிரி வந்து நிறைய பேச்சுகள் புரளிகள்லாம் அடிபட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து அந்த மக்களுடைய விருப்பங்கள், நம்ம அணிக்கு இந்த பிளேயர் விளையாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ இதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெகா ஏலம் வந்து இதெல்லாம் பூர்த்தி செய்யுது. ஸோ வீரர்களை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ வந்து விடுவிச்சிருவாங்க. இப்போ ஒவ்வொரு அணிலையும் எந்த வீரர்களுக்கும் இடம் கிடையாது, எல்லாருமே வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இது வந்து 3 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஏலம், அதனால தான் இது மெகா ஏலம். இப்போ ரிலீஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, வீரர்களை ஏலத்துக்கு கொண்டு வருவாங்க. அது சீனியர் பிளேயராக இருந்தாலும் சரி, ஜூனியராக இருந்தாலும் சரி, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் விளையாடி இருந்தாலும் சரி, விளையாடனாலும் சரி, எல்லாருமே இப்போ ஒட்டுமொத்தமாக ஏலத்துக்கு வருவாங்க. அப்போ ஏலத்துக்கு வர்றதுக்கு தான் இது மெகா ஏலம் அப்படின்னு சொல்லப்படுது.
ஏலம் விதிகளை பத்தி சொல்லுங்க.
ஏலம் இப்போ மெகா ஆக்ஷன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஐபிஎல் நிர்வாக குழு வந்து ஒரு சில விதிமுறைகளை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அதிகபட்சமாக வந்து 6 வீரர்களை ஒரு அணி வந்து தக்க வச்சுக்கலாம். அதிகபட்சமாக 6 வீரர்களை தக்க வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வந்து தக்க வைக்க முடியாது. மீதி எல்லா வீரர்களையும் அவங்க விடுவிச்சாகணும். விடுவிக்கிறவங்க எல்லாருமே ஏலத்துக்கு டைரெக்டாக வந்துடுவாங்க. ஏலத்துல தான் நம்ம அவங்கள வேணும்னா எடுக்க முடியும். இப்போ அப்படி 6 வீரர்களை தக்க வைக்கலாம் அப்படின்னா 5+1 அந்த ஃபார்முலாவில் வந்து சொல்லியிருக்காங்க. 5+ அப்படின்னா 5 வீரர்களை நேரடியாக தக்க வச்சுக்கலாம். அந்த வீரர்களுக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படின்னு ஐபிஎல் நிர்வாகமே தெரிவிச்சிருக்கு. அப்போ 5 வீரர்களை ஏலத்துக்கு அனுப்பாமல் நீங்கள் தக்க வச்சுக்கலாம். ப்ளஸ் ஒரு வீரரை RTM, right to match, அப்படி RTM மூலயமா ஏலத்துக்கு போன பிறகு நம்ம தக்க வச்சுக்கலாம். ஸோ 6 வீரர்களை தக்க வைக்க முடியும்.
இப்போ டீம்ல தக்க வைக்கிற வீரர்களுக்கு எவ்வளோ பணம் தராங்க?
இப்போ வீரர்களை தக்க வைக்கிறது வந்து நான் சொன்னபடி 5 + 1, 5+1 6 பேரை தக்க வைக்கலாம். அதுக்கு வந்து ஐபிஎல் நிர்வாகம் வந்து ஒரு கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. நீங்கள் தக்க வைக்கிறீங்க அப்படின்னா 18 கோடி முதலா ஒரு நபரை தக்க வைக்க போறீங்கன்னா அந்த முதல் நபருக்கு வந்து 18 கோடி. யார் முக்கியமான நபரோ அவருக்கு 18 கோடி. உதாரணமாக வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து ரோஹித் சர்மாவை தக்க வைக்கணும், இல்லைன்னா வந்து ஹர்திக் பாண்டியாவை தக்க வைக்கணும், இல்லை சூரியகுமார், இல்லை பூம்ரா, யாராவது ஒரு வீரர் ஃபர்ஸ்ட் வீரராக ஒருத்தரை தக்க வைக்கணும் அப்படின்னா அவருக்கு நீங்கள் 18 கோடி கொடுக்கணும். இரண்டாவதா ஒரு வீரரை நான் வந்து தக்க வச்சுக்கிறேன் ஏலத்துக்கு அனுப்பாம அப்படின்னா அந்த நபருக்கு வந்து 14 கோடி நீங்க கொடுக்கணும். உதாரணமா இப்போ நான் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்ல ருத்துராஜ் கெய்க்வாடியோ இல்லைன்னா வந்து ரவீந்திர ஜடேஜாவோ தக்க வைக்க விருப்பப்படுறோம் அப்படின்னா செகண்ட் பிளேயரா சொல்றேன். அப்போ செகண்ட் பிளேயருக்கான அந்த ரிட்டன்ஷன் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 14 கோடி ரூபாயை நீங்க அவருக்கு கொடுத்துடணும். மூணாவதா ஒரு பிளேயரை நான் தக்க வைக்கிறேன், யாராவது ஒரு பிளேயரை தக்க வச்சுக்கிறேன். இப்போ வந்து மூணாவதா நான் வந்து சூரியகுமார் யாதவ் தக்க வைக்கிறேன் அப்படின்னா அப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11 கோடி ரூபாய் வந்து நீங்க கொடுத்துடணும். ஏலத்துக்கு போக மாட்டாரு, நீங்க ஃபர்ஸ்டே கொடுத்து ரிட்டன்ஷன் தக்க வச்சுக்கலாம். இது 3 பேருக்கு தான். அடுத்த நாலாவதா வர நபருக்கு இன்னும் தொகை குறையுமானா குறையாது. மறுபடியும் 1ல இருந்து ஆரம்பிக்கும். மறுபடியும் நான் ஒரு பிளேயரை நாலாவதா ஒரு பிளேயரை தக்க வைக்க போறேன்னா அவர் 1வது ஸ்லாப்ல வருவார். அவருக்கு வந்து மறுபடியும் நீங்க 18 கோடி கொடுத்தாகணும். அது இல்லாம ரெண்டாவதா ஒரு வீரர் தக்க வைக்கிறீங்க, ஐந்தாவது வீரர் நான் சொல்றேன், அவர் வந்து ரெண்டாவது ஸ்லாப்ல வருவார். அவருக்கு வந்து நீங்க மறுபடியும் 14 கோடி கொடுத்தாகணும். இது மாதிரி நீங்க 5 பேரை தக்க வைக்கிறீங்க அப்படின்னா மொத்தம் 75 கோடி ரூபாய் வந்து நீங்க கொடுத்தாகணும். இதுல மொத்த ஏல தொகை வந்து பாத்தீங்கன்னா 120 கோடி தான். ஒரு அணி ஏலத்துல எவ்வளவு செலவிடலாம், இல்லைன்னா ரிட்டன்ஷன் பிளஸ் ஏலம் ரெண்டுக்குமே சேர்த்து ஆக்ஷன் பிளஸ் ரிட்டன்ஷன் ரெண்டுக்குமே சேர்த்து எவ்வளோ தொகை வந்து செலவிடலாம் அப்படின்னா 120 கோடி தான் அவங்களுக்கு லிமிட் அலௌடு. அதுக்கு மேல அவங்க செலவிட முடியாது. இப்போ நீ 5 பிளேயரை தக்க வைக்க நினைச்சீங்க அப்படின்னா 75 கோடி ரூபாய் வந்து உங்களுக்கு ரிட்டன்ஷன்லேயே போயிடும் வெறும் டைரக்டாக. மீதி இருக்கிற 45 கோடியை வச்சு தான் நீங்கள் 18 பேரையோ இதில் வந்து 12 பேரையோ எவ்வளோ வீரர்களை வாங்க முடியுமோ ஒரு அணியை வந்து நீங்கள் கட்டமைக்கிறதுக்கு அந்த பணத்துக்குள்ள இருந்து தான் வாங்கி ஆகணும். அது ஒரு டிராபேக்கும் இந்த விஷயத்துல நம்ம பார்க்கணும்.
இப்போ ஆர்டிஎம்ன்ற வார்த்தையை யூஸ் பண்றாங்க. அந்த ஆர்டிஎம்னா என்னன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
ஆர்டிஎம்னா என்னன்னா ரைட் டு மேட்ச். இதுக்கு முன்னாடி அந்த அணிக்காக விளையாடிய ஒரு வீரர் வந்து ஏலத்துக்கு வந்துடுவார். இப்போ வந்து அவங்களால 5 பேர் தான் தக்க வைக்க முடியும், அதுக்கு மேலே தக்க வைக்க முடியாது. அப்போ மீதி வீரர்களை அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து என்னதான் அவங்களுக்கு ஃபேவரட் பிளேயராக இருந்தாலும் அவங்க கிட்ட இருக்கணும், அவங்க டீம்ல தொடர்ந்து இருக்கணும்னு அவங்க விருப்பப்பட்டாலும் தக்க வச்சுக்க முடியாது. அவங்கள ஏலத்துக்கு தான் போயிட்டு நம்ம ஏலத்துல எடுத்து தான் கொண்டு வர முடியும். அப்படி ஏலத்துக்கு வராங்க அப்படின்னா ஒரு பிளேயரை மட்டும் நீங்கள் ஆர்டிஎம் மெத்தடை யூஸ் பண்ணி மறுபடியும் உங்க அணிக்கு கொண்டு வரலாம். ஆர்டிஎம்னா ரைட் டு மேட்ச். இது என்ன நடக்கும், ரைட் டு மேட்ச்ல என்ன நடக்கும் அந்த ஏலத்தில் அப்படின்னா, இப்போ உதாரணமா வந்து ஒரு பிளேயர் வந்து ஏலத்துக்கு வராரு, ரிஷப் பண்ட் வந்து ஏலத்துக்கு வராருன்னு வச்சு உதாரணத்துக்கு சொல்றேன். அவர் ஏலத்துக்கு வரும்போது அந்த பிட்டு போயிட்டே இருக்கும். மேக்சிமம் வந்து இப்போ இந்த இதுக்கு முன்னாடி யார் விளையாடினாரோ, டெல்லியில் விளையாடினாருன்னா டெல்லி வந்து ஒரு 6 கோடி ரூபாயோ இல்லை 8 கோடி ரூபாயோ அவருக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஏலம் அமௌண்ட் வந்து மேக்சிமம் எவ்வளோ போறாருன்னு பார்ப்பாங்க. போன உடனே மேக்சிமம் அமௌண்ட் வந்தோடனே இந்த ரைட் டு மேட்ச் இதுக்கு முன்னாடி எந்த டீமுக்கு ஆனாலும் அந்த டீம் வந்து எடுக்கிறாங்களான்னு கேட்பாங்க. எடுக்கிறாங்க அப்படின்னா யார் இப்போ மேக்சிமம் அமௌண்ட் பிட்டு கட்டினாங்களோ அவங்களுக்கும் ரைட் டு மேட்ச் யார் அந்த கார்டை கையில் வச்சிருக்காங்களோ முந்தைய அணி நிர்வாகம், இதுக்கு முன்னாடி எந்த டீமுக்காக அவர் விளையாடினாரோ அந்த நிர்வாகத்துக்கும் அதிகபட்ச ஏலம் கேட்டவங்களுக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறுபடியும் பிட்டு மாதிரி நடக்கும். இப்போ அதிகபட்சம் ஏலம் எடுத்த அமௌண்ட்டு எடுத்த நிர்வாகம் வந்து விட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அதே அமௌண்ட்டுக்கு ரைட் டு மேட்ச் கார்டை யூஸ் பண்ணி எக்ஸிஸ்டிங் டீம் வந்து மேனேஜ்மெண்ட் வந்து அந்த பிளேயரை அவங்க திரும்ப கூப்பிட்டுக்கலாம். ஒருவேளை அதுக்கு வந்து ஏலத்தில் அதிகமாக பிட்டு கட்டினவங்க ஒத்துக்கலை அப்படின்னா மறுபடியும் ஒரு பிட்டு ஸ்டார்ட் ஆகும். அந்த இடத்துல இருந்து அணி நிர்வாகத்துக்கும் இது முந்தைய அணி நிர்வாகத்துக்கும் இப்போ ஏலத்தில் அதிகம் பிட்டு கட்டின டீமுக்கு இடையில ஒரு கிளாஷ் வரும். இப்போ வந்து ஒரு 9 லட்சம் செட் பண்ணுறாங்க அடுத்த பிட்டு வந்து அப்படின்னா 9 லட்சம் செட் பண்ணுவாங்க. செட் பண்ணும்போது ஆர்டிஎம் யூஸ் பண்ணி அந்த 9 கோடி செட் பண்ணுறாங்க அப்படின்னா ஆர்டிஎம் யூஸ் பண்ணி எக்ஸிஸ்டிங் டீம் வந்து 9 கோடி கொடுத்து வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம். இல்லை அதிகமாக பிட்டு கட்டுறவங்களுக்கு தான் போகணும், அவங்க வந்து ஆர்டிஎம் யூஸ் பண்ணலை தேவைப்படலை அப்படின்னா யார் இந்த அமௌண்ட் அதிகமாக பிட் கட்டினாங்களோ அவங்க டீமுக்கு வந்து அந்த பர்சன் ரிஷப் பண்ணிட்டுனா அவர் அப்படி போயிடுவார். ஸோ அதுதான் right to match card, RTM கார்டுன்னு சொல்கிறாங்க.
இப்போ சில வருஷங்களா வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல கண்டினியூஸாக சில வீரர்கள் வந்து தொடர்ந்து அதே டீம்ல இருந்துட்டு வராங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் மிஸ்டர் நட்டி, அவர் வந்து சன்ரைசர்ஸ்லேயே இருக்காரு. இதில் வந்து கண்டினியூஸாக அந்த டீம்லேயே இருக்கிறதுக்கு என்ன யுக்திகளை வந்து யூஸ் பண்ணுறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, இது வந்து இது மாதிரி வந்து கண்டினியூஸாக ஒரே டீமில் பிளேயர்ஸ் இருக்கக்கூடாதுன்றதால தான் அந்த மெகா ஆக்ஷன். இருந்தாலும் வந்து இந்த டீம் மேனேஜ்மெண்ட் அவங்க வந்து ஐபிஎல் நிர்வாகத்தை ஃபோர்ஸ் பண்ணுறதால அவங்க சில டிமாண்ட் வைக்கிறதால வந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த ரிட்டன்ஷன் பாலிசி தக்க வைக்கிறது. ஸோ தக்க வைக்கிறது இல்லாமல் சில கட்டுப்பாடுகள். அப்போ என்ன பண்ண முடியும் அதிகபட்சம் என்ன, இப்போ இதில் இருக்கிற ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, நீங்கள் தக்க வைக்கலாம், 5 வீரர்களை தக்க வைக்கலாம். ஆனால் 5 வீரர்களை நீங்கள் தக்க வைக்கணும் அப்படின்னா 75 கோடி ரூபாய் செலவாயிடும். மீதி இருக்கிற 45 கோடியை வச்சு தான் ஒரு அணியை நீங்கள் கட்டமைக்க முடியும். அப்போ 45 கோடியில் நீங்கள் எவ்வளோ பேர் வாங்க முடியும்? அன்கேப்டு பிளேயர், இன்டர்நேஷ்னல் அனுபவம் இல்லாத லோக்கலில் மட்டுமே ஆடின டொமஸ்டிக் பிளேயரை தான் நீங்கள் டிபெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய காசு செலவிட முடியாது, நீங்கள் நினைச்ச வீரர்களை வாங்க முடியாது. அப்போ தக்க வைக்கிறது என்பது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் சவாலான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடித்த தேவையான முக்கியமான 5 வீரர்களை தக்க வைத்தா கண்டிப்பாக அதை தான் எல்லாரும் நினைப்பாங்க. அப்படி தக்க வச்சாங்கன்னா 75 கோடி ரூபாய் போயிடும், 125 கோடி, 120 கோடியில. அப்போ மீதி 45 கோடி வச்சு யாரை வாங்க முடியுமோ அவங்கள தான் வாங்க முடியும். அதனால வந்து ஒவ்வொரு அணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வீரர்களை முக்கியமான வீரர்களை தக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ மும்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியகுமார் யாதவ், பூம்ரா, அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா, இவங்கள தக்க வைக்கலாம். அதே மாதிரி சென்னை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ருதுராஜ் கெய்க்வாட், ரவீந்திர ஜடேஜா, அது மாதிரி சில வீரர்களை தக்க வைக்க முயற்சி பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு அணியும் ஒரு 3 வீரர்களை வந்து குறிப்பாக தக்க வைக்க முயற்சி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அது போக மீதி எல்லாருமே ரைட் RTM use பண்ணி ஏதாவது ஒரு வீரரை வந்து அவங்க தக்க வைக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணலாம். மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏலத்தின் வழியாக தான் எடுத்தாகணும். ஏன்னா வந்து நல்ல பிளேயர் அவங்க ஏலத்தில் எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய மணி தேவைப்படும். அவங்க பர்ஸு காலி ஆயிடுச்சு, இல்லை ரிட்டன்ஷன்லேயே அவ்வளோ அமௌண்ட் போட்டாங்க அப்படின்னா மீதி இருக்கிற பணம் வந்து பத்தாது. அதனால ஒரு 3 பேரை தக்க வச்சுட்டு மீதி எல்லாரும் ஏலத்துலேருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். பார்ப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஜெய்ஷா வந்து ஐபிஎல் விளையாடுற வீரர்களுக்கு வந்து பரிசுலாம் அறிவிச்சிருக்காரு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாகவே வந்து வீரர்களுக்கு வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் வீரர்கள் இந்த செய்தியை கேட்டு. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏலத்தில் எவ்வளோ தொகை எடுக்கிறாங்களோ அந்த தொகை வந்து வீரர்களுக்கு கிடைச்சிடும். இப்போ ஜெய்ஷா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இனி வரும் ஐபிஎல் இப்போ 2025 தொடங்குற ஐபிஎல் இருந்து ஒவ்வொரு போட்டியிலும் விளையாடக்கூடிய வீரர்களுக்கு 7.5 லட்சம் ரூபாய் வந்து மேட்சோட ஃபீயாக அவரு கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. ஒரு மேட்ச் விளையாடுறாரு ஒரு வீரர் அப்படின்னா அவருக்கு 7.5 லட்சம் ரூபாய் கிடைக்கும். ஒருவேளை அவர் அந்த ஐபிஎல் தொடர் முழுவதும் அனைத்து போட்டிகளிலும் விளையாடுறாரு, ஒரு 16 போட்டியில் விளையாடுறாரு அப்படின்னா 1 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து அவருக்கு கிடைக்கும். 1.5 crores வந்து அவருக்கு கிடைக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அணிக்கும் வந்து ஒரு 12 கோடி 65 லட்சம் ரூபாய், ஒரு ஒரு அணிக்கும் ஒரு போட்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12 கோடி 65 லட்சம் ரூபாய் வந்து கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
சரி, இப்போ ஒரு ஃபைனலா ஒரு கேள்வி கேட்க போறோம். 2025 ஐபிஎல் எப்படி இருக்கும்?
2025 ஐபிஎல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் எல்லாருக்குமே இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய வீரர்கள் வந்து அணி மாறப்போகிறார்கள், அதுதான் உண்மை. கண்டிப்பாக பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் கண்டிப்பாக மாறுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த விதிமுறைகள்லாம் சில மாற்றங்கள் அதற்கு வழிவகுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒவ்வொரு ரசிகர்களின் ஒவ்வொரு ஃபேவரட் பிளேயரும் வந்து பார்த்திங்கன்னா அதே அணியில் நீடிக்கிறாங்களா இல்லை வேற வேறு அணிக்கு போக போகிறாங்களா அப்படின்றதும் கூடிய விரைவில் தெரிய வரப்போகுதுன்னு 2 மாதங்களில். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி 2-3 வருடங்கள் ஐபிஎல் நடந்த ஐபிஎல்லை விட இனி வரப்போ 2025 ஐபிஎல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சுவாரஸ்யமானதாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ஏலம் அதுக்கு வழிவகுக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
ஐபிஎல்னாலே தலை தோனி தான். அவர் ரிட்டையர் ஆக போறாரு சொல்றாங்க. இந்த வருஷம் அவர் விளையாடுவாரா இல்ல விளையாட மாட்டாரா?
கண்டிப்பாக தோனி தான் வந்து ஆல் டைம் ஃபேவரட். ஐபிஎல்னாலும் சரி, இந்தியன் கிரிக்கெட் அப்படின்னாலும் one of the best captain சொல்லலாம், பிளேயர் சொல்லலாம், விக்கெட் கீப்பர் அப்படின்னு சொல்லலாம். அதை யாரும் மறுக்க முடியாது. குறிப்பாக வந்து தோனி வந்து நிச்சயமாக அந்த வருட ஐபிஎல் வந்து விளையாடுவார் அது என்பது வந்து மாற்று கருத்து கிடையாது. ஏன் அப்படின்னா அன்கேப்டு பிளேயர்ஸ் கேட்டகரியில் வந்து அவர் வந்து வராரு. இப்போ ஐபிஎல் நிர்வாகம் வந்து இந்த விதிமுறையை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் ரிட்டன்ஷன் பண்ணுறீங்கன்னா எப்படி 18 கோடி, 16 கோடி, 11 கோடின்னு ஃபிக்ஸ் பண்ணாங்களோ இன்டர்நேஷ்னல் பிளேயரு, பிசிசிஐ கான்ட்ராக்டில் இருக்கிற பிளேயர்ஸு இல்லை ஃபாரின் பிளேயர்ஸ்க்கு, அன்கேப்டு பிளேயர்ஸ்க்கு வந்து 4 கோடி ரூபாய் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அன்கேப்டு பிளேயர் அப்படின்னா என்ன அப்படின்னா அவர் இந்தியன் பிளேயர் மட்டும்தான் கருத்தில் எடுத்துக்குவாங்க. அவர் வந்து எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டும் வந்து ஆடி இருக்கக்கூடாது. கடந்த 3-5 வருடங்களாக எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் போட்டியும் விளையாடி இருக்கக்கூடாது. உள்ளூர் போட்டிகள்னா பிசிசிஐயோட கான்ட்ராக்டில் இருக்கிற எந்த ஒரு பிசிசிஐ கட்டுப்பாட்டில் வரக்கூடிய எந்த ஒரு விளையாட்டுகளிலும் உள்ளூர் கிரிக்கெட்டோ இல்லைன்னா இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டோ எதுவும் விளையாடி இருக்கக்கூடாது. பிசிசிஐயோட எந்த ஒரு கான்ட்ராக்டும் இல்லாத ஒரு பிளேயராக இருந்தால் அவர் அன்கேப்டு பிளேயராக வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்படி அன்கேப்டு பிளேயர் கேட்டகரியில் ஒருத்தர் வராரு அப்படின்னா அவருக்கு வந்து நீங்கள் 4 கோடி ரூபாய் வந்து ரிட்டன்ஷன் தக்க வைக்கிறதா இருந்தால் 4 கோடி ரூபாய் கொடுக்கணும். ஏலத்துக்கு வரதா இருந்தால் வரலாம். அன்கேப்டு பிளேயரில் ஏலத்துக்கு வந்து ஏலத்தின் மூலியமா எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். ஒருவேளை இப்போ தோனி ஏலத்துக்கு வராரு, சிஎஸ்கே தக்க வைக்கல, தோனி ஏலத்துக்கு வராருன்னா ஏலத்துக்கு வரலாம். ஏலத்துல என்ன தொகை போதோ அந்த அணி பிட்டு அதிகமாக கட்டுறாங்களோ அவங்க வாங்கிக்கலாம், அது பிரச்சனை இல்லை, எத்தனை கோடி வேணாலும் போகலாம். ஆனால் தக்க வைக்கணும்னு ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னா சிஎஸ்கே அப்படி பண்ண போறாங்க அப்படின்னா 4 கோடி ரூபாய் கொடுக்கணும் தோனியை தக்க வைக்கணும் அப்படின்னா. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நிச்சயமா சிஎஸ்கே வந்து தலை தோனிக்கு ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி கொடுக்கணுன்ற ஒரு ஐடியாவாக தான் இருக்காங்க. முக்கியமாக கப்பு அடித்து அது மூலியமா ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி வைக்கணும், அவருக்கு ஒரு விடை கொடுக்கணும் அப்படின்னு தான் சிஎஸ்கே வந்து ஒரு திங்கிங்ல இருக்காங்க. அதனால கண்டிப்பாக வந்து தோனி வந்து அன்கேப்டு பிளேயர் கேட்டகரியில் ரிட்டன்ஷன் பண்ணுவாங்க. 4 கோடி ரூபாய் அவருக்காக கொடுத்து வாங்குவாங்கன்றது மாற்று கருத்து கிடையாது. கண்டிப்பாக தலை தோனி தன்னுடைய ஃபைனல் ஐபிஎல் மேட்ச் வந்து சீரீஸ் வந்து இப்போ விளையாடுவார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஐபிஎல் பற்றி சுவாரஸ்யமான பல தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். சில தகவல்கள் விடுபட்டு இருந்தாலும் அதை நீங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். இல்லை உங்களுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்டில் பதிவு செய்யுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.